கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கு பிரசவம் ஆகிற வரைக்கும் தன்னோட உடல்நிலையையும் வயிற்றுல வளர்கிற குழந்தையும் கவனமாக பார்த்துக்கிறது முதல் கடமை அப்படின்னு சொன்னால், குழந்தை பிறந்த பிறகோ இல்லைனா அதுக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய கவனிச்சுக்கிறதுக்கும் தன்னோட பச்சை உடம்பு வந்து வலுப்பெறதுக்கும் தன்னை முன்னை விட ரொம்ப கவனிச்சுக்கிறது ரொம்பவுமே முக்கியம். பிரசவமான பெண்கள் உடலோட உள்ள ஆரோக்கியத்தை மட்டும் பார்க்காம வெளி ஆரோக்கியத்தையும், அதாவது எக்ஸசைஸ் மூலமாக கொஞ்சம் உடம்ப ஷேப்பாக வச்சுக்கிறது நல்லது. இதனால தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயம் தடுமாறாமல் இருக்கும். கர்ப்ப காலத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா அப்படிங்கிறது மாதிரியே பிரசவத்துக்கு பின்னாடி எத்தனை நாள் கழித்து தாம்பத்தியத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு இதுவும் எல்லாத்துக்குமே இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரி ஆனவங்களுக்கு டெலிவரிக்கு அப்புறமும் ஒரு மாதம் கழித்து தாம்பத்திய உறவில் ஈடுபடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிசேரியனாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் 6 வாரங்கள் கழித்து தாம்பத்திய உறவு எடுத்துக்க முடியும். இது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு பொண்ணு வந்துட்டு அந்த உடம்பு, மனநிலை, உடம்பு நிலை எல்லாமே வேறுபடும். சில பெண்கள் வந்துட்டு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப சீக்கிரமே தயாராகிடுவாங்க. சில பெண்கள் அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த உடம்பும் மனசும் அந்த விஷயத்துக்கு தயாராகிறதுக்கு சில மாதங்கள் கூட எடுத்துக்கலாம். அதனால கணவனா இருக்கிறவங்க வந்துட்டு ஆண்கள் வந்துட்டு இந்த விஷயத்துல கவனமா இருக்கிறது அவசியம். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா கன்சல்ட் பண்ணிட்டு ரெண்டு பேருமே மனம் அப்புறம் உடல் ரீதியா தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயத்த ஏத்துக்கிற மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில எப்ப இருந்து வேணாலும் ஈடுபட முடியும். முக்கியமா இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப திருப்பி தாம்பத்தியத்தை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா அவங்க அடுத்ததான் குடும்ப கட்டுப்பாடு என்ன அவங்க மேற்கொள்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை இது பண்ணிக்கிறது அவசியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் என்னன்னா அந்த தாய்ப்பால் கொடுக்கும்போது கன்சீவ் ஆக மாட்டோம், திருப்பியும் வந்துட்டு மாதவிடாய் வர வரைக்கும் கன்சீவ் ஆக மாட்டோம்னு சொல்லிட்டு குடும்ப கட்டுப்பாடுக்குன்னு எதுவுமே பண்ணாமல் தாம்பத்தியத்தை வச்சுக்கும் போது திருப்பியும் ஒரு குழந்தை பிறந்து 5-6 மாதங்கள்லேயே மறுபடியும் கன்சீவ் ஆயிடுறாங்க. ஸோ அது வந்து பிளானிங் இல்லாமல் இருக்கும்போது அது குடும்பத்துக்குள்ளே நிறைய ஃபர்ஸ்ட் குழந்தைய நம்மளால் சரியாக கவனிக்க முடியாது, தேவையில்லாமல் நம்மளுக்கு ஒரு ப்ரெஷராக இருக்கும். அதனால அந்த விஷயத்த மட்டும் குடும்ப கட்டுப்பாடு வந்து எது அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அதை இது பண்ணிக்கிறது ரொம்பவுமே அவசியம். ரெண்டாவது இனி ஒன்று பெண்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உடலுறவில் ஈடுபடுறதுனால தாய்ப்பால் கொடுக்கறதுல ஏதாவது சிக்கல் இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். பட் ஆனால் தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதுனால தாய்ப்பால் கொடுக்கறதுல பெண்களுக்கு எந்த சிக்கலும் ஏற்படாது. அது வந்து மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால பெண்கள் வந்துட்டு அந்த விஷயத்துக்கு பயந்துக்க வேண்டியதில்லை. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.